மதம் சார்ந்து இங்கே யாரும் அரசியலை செய்துவிட முடியாது கடல் நீர் ஆவியானாலும் ஆகும் ஒரு நாளும் தமிழ்நாடு காவி ஆகாது என்பதை நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமை உரையிலே இங்கே ஆட்சி செஞ்சிருக்கிறார் நான் லேடியாக இன்றைக்கு தான் தெரிந்தது வாயாலேயே இத்தனை வடை சுடலாம் என்று அவர் ஒரு பட்டியல் சொன்ன பிறகுதான் எனக்கு தெரிந்தது அன்பிற்குரிய உங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்ல விழைகிறேன் இந்த உலகத்தில் அழிக்க முடியாத ஒன்று இருக்குதுங்க பெரிய வெள்ளம் வந்தாலும் சரி பெரிய சுனாமி வந்தாலும் சரி புயல் வந்தாலும் சரி பூகம்பம் வந்தாலும் சரி ஏன் கடவுளே வந்தாலும் அழிக்க முடியாத ஒன்று இந்த உலகத்திலே இருக்கிறது என்றால் அது கல்வி ஒன்றுதான் அந்த கல்வியை எல்லோரும் பெற வேண்டும் என்கிற அந்த எண்ணம் உடையவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் எது வந்தாலும் அழிக்க முடியாது நம்முடைய விவேக சிந்தாமணி சொல்லுகிறது வெள்ளத்தால் அழியாது வெந்தரலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தால் முடியாது கொடுத்தாலும் நிறை ஒழிய குறை கல்வர் எவராலும் களவாட முடியாது உள்ளத்தே கல்வி எனும் பொருள் இருக்க உலகெங்கும் தேடி அலைவதென்னே பொருள் என்று சொல்லுகிறது விவேக சிந்தாமன் அப்படிப்பட்ட கல்வியை நாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆண் பெண் என்ற பாலினம் வேறுபாடு இல்லாமல் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் பெரியாரின் கனவுகளை நனவாக்குவதற்காக ஒரு மா மனிதன் பெயர்தான் எல்லாம் ஒரு இடத்திலே நீங்கள் தரிசனம் செய்ய ஆசைப்பட்டால் வாருங்கள் கோபாலபுரம் என்று நம்முடைய கவிஞர் தெய்வச்சிலை அவர்கள் சொன்னார் உண்மையிலும் உண்மை அது ஒரு திட்டம் கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அந்த திட்டத்தின் பலன் நேரடியாக அது மட்டும் இருக்காது அதற்கு பின்னால் இன்னொரு பலன் இருக்கும் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க அனுப்புங்க யாரும் அனுப்பல யாரும் ஏட்டையும் பெண்ணை தொடுவது தீமை என்று இருந்தவர் மாய்ந்து விட்டார் நான் பாரதி யாரும் மாயல அப்படியே தான் இருந்தோம் சரி இந்த பெண் பிள்ளைகளை படிக்க வைப்பது என்று பெரியாரின் கனவு அல்லவா அவர் கனவை நனவாக்க என்ன பண்ணலாம் யோசித்தார் கலைஞர் ஞானி இல்லையா ஒரு சட்டம் போட்டார் பெண் பிள்ளைகள் எட்டாம் நிதி உதவி வழங்கப்படும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சுட்டோம் எட்டாவது படிக்க வச்சுட்டோம்னா கல்யாணத்துக்கு செலவாகுல்ல அந்த அந்த அதுக்கு அதுக்காவது பொம்பளை பிள்ளைய படிக்க அனுப்பினோம் அடுத்து யோசித்தார் கொஞ்சம் ஆசை காமிச்சுமா அடுத்து பொம்பளை பிள்ளைய படிக்க என்ன பண்ணலாம் இலவச பட்ட படிப்பு திட்டம் என்று கொண்டு வந்தார் காசே கொடுக்க வேணாவா பெண் பிள்ளைகள் படிக்கலாம் நான் கலைஞரின் திட்டங்களை பார்த்து நாம் எல்லாம் வியந்திருக்கிறோம் தந்தை எட்டு அடி பாய்ந்தால் தனையன் பதினாறு அடி பாய்கிறார் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்க அடுத்த கட்டமாக என்ன யோசிக்கலாம் அரசு பள்ளியிலே படித்த பெண் பிள்ளைகள் உயர் கல்விக்கு சென்றால் உங்கள் வீட்டு அண்ணனாக உங்கள் வீட்டு தனையனாக தந்தையாக இதோ ஆயிரம் ரூபாய் தருகிறேன் புதுமை பெண் திட்டம் என்று அறிவிக்கிறார் இன்றைக்கு பெண்களுடைய உயர் கல்வியினுடைய சதவீதம் இந்தியா திரும்பி பார்க்கும் வண்ணமாக இருக்கிறது எந்த முதல்வரும் யோசிக்காததை முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இன்றைக்கு நம்முடைய முதல்வர் யோசிக்கிறார் என்பது நமக்கெல்லாம் கிடைத்த பெரிய பாக்கியம் இல்லையா பொதுவாகவே ஒரு பொம்பளை பிள்ளையோ ஒரு ஆம்பளை பிள்ளையோ ஸ்கூலுக்கு போனால் அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டாங்க தெரியுமா அழுவும் அந்த பிள்ளை ஆ நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் நம்ம வீட்டு பிள்ளை அழுதாக என்ன பண்ணிடலாம் கையில் டப்பாவில் சாப்பாடு போடுறது கடனே சாப்பாடு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கேன் ஆய் அம்மா கொடுப்பாங்க சாப்பிடு ஏழை வீட்டு பிள்ளைங்க என்ன தான் நீங்கள் காலையில் எட்டு மணிக்கு மேஸ்திரிகிட்ட போய் அட்டண்டன்ஸ் கொடுக்கணும் ஒரு சித்தால அம்மா என்ன காலையில் எட்டு மணிக்குள்ள பொம்பளை அந்த பிள்ளைங்களை எழுப்பி சாப்பாடு கொடுத்துட்டு ஊட்டி விட்டு அந்த பிள்ளையால வேலைக்கு போக முடியுமா முடியாதுங்க எப்படி யோசித்தாரோ அதே போல யோசிக்கிறார் ஒரு திட்டம் அறிவித்தால் அந்த திட்டத்துக்கு பின்னால் ஓர் ஆயிரம் அழுதுட்டு போற பிள்ள ஸ்கூலுக்கு போகுது தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாலும் அங்கு நின்றா சிலை போல ஏன் அங்கு நின்றாய் நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய் மலைவாழை அல்லவோ கல்வி நீ வாயார உண்ணு வாய் போயென் புதல்வி மலைவாழை கல்வி அது அறிவு பசியை தீர்க்கும் கல்வி அறிவு பண்ணோம் மலைவாழை மாதிரி இருக்கிற அந்த கல்வி அறிவு பசியை தீர்க்கும் அறிவு பசியை தீர்ப்பதற்கு முன்னால் வயிற்று பசியை தீர்க்க வேண்டாமா என்று காலை உணவு திட்டத்தை தருகிறான் இது பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இது உதவி உதவிகரமா இருக்கா சின்னஞ்சிறு பிள்ளைகளின் பசியை மட்டும்தான் போக்குதா இல்லைங்க வீட்டில் சித்தாள் வேலைக்கும் கட்டட வேலைக்கும் இந்தாண்ட பூ விற்கிறதுக்கும் மீன் விற்கிறதுக்கும் போறாங்களே வெடியர் காலையில தாய்மார்கள் அவர்களுக்கு வேலை வலுவை குறைப்பது கூட இந்த திட்டத்தின் பலனாக இருக்கிறது ஒவ்வொரு திட்டத்துக்கு பின்னாலும் ஓர் ஆயிரம் நன்மைகள் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்தது என்ன செய்தது என்று கேட்கிறவர்களுக்கு ஒரு பதில் நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து வருகிறேன் நான் சொல்லவா எங்கள் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஜமுனாமுத்தூர் என்ற ஒரு மலை அந்த மலையில புளியூர் என்கிற ஒரு சின்னம் சிறிய கிராமம் அந்த கிராமத்தில் ஸ்ரீபதி என்கிற ஒரு பெண் பழங்குடியின பெண் ஒரு பழங்குடியின பெண் சிபதி இன்றைக்கு உரிமையல் நீதிபதி தேர்விலே தேர்வாகி நீதிபதியாக இருக்கிறார் ஒரு பெண்ணை இனி எதிர்கால இந்த சமூகம் நாங்கள் உயர் ஜாதி என்று சொல்லுகிறார்களே அந்த உயர் ஜாதி பழங்குடி பெண்ணை பார்த்து யுவர் ஆனால் மை லார்டு என்று சொல்ல வைத்திருக்கிறதே இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய பலன் நீங்க எப்பொழுதுமே நமக்கு நம்ம தாய் மொழி மேல ஒரு பச்சுதல் இருக்கும் இல்ல இன்றைக்கு நாம் கோவிலுக்கு உள்ளே போனால் தமிழில் அர்ச்சனை செய்யலாம் இதற்கு முன்பாக முடியுமா முடியாது அது கடவுளுக்கு அந்த மொழியெல்லாம் புரியாதா தமிழ்லாம் ஏர்வனை ஆகாது என்று இருந்தது ஒரு காலகட்டம் என்ன கொடுமை தெரியுங்களா சுந்தரர்கிட்ட சிவபெருமானே வந்து சொச்சமிழான்னு என்னை பாடுகன்னு என்னை தமிழால பாடுதான்னு சொன்ன இந்த மண்ணில தமிழ் உள்ள கருவறைக்கு போக கூடாது இருந்த தடையை உடை தெரிந்து தாய்மொழி தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்கின்ற ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தது திராவிட மாடல் ஆட்சி தாய்மொழிக்கு செய்த பெரிய உச்சபட்சம் ஒரு புகழ் கிடையாதா நான் குடும்பத்தில் இருக்கிற பெண் பிள்ளைகளை பார்க்கிறேன் சரி படிக்கிறோம் படிக்கிற வயசில் படிக்கலாம் ஒரு இல்லறத்தினுடைய தலைவியாக இருக்கிறோம் படிக்கலை வயசாயிட்டு ஆனால் இந்த பிள்ளைகள் சுயமரியாதையோடு வாழணும்ல ஒரு காலத்துலலாம் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பேரிட்டு கூட கூப்பிட மாட்டாங்க கீதான்னு பேர் வச்சிருப்பாங்க உங்கள் வீட்டில் ஒரு நாள் கீதாவாது மாலாவாது ஜெயந்தி ஆவது ஏய் என்னடி ஏய்னா நமக்கே ஓ நம்மளை தான் கூப்பிட்றாரு நமக்கு என்ன ஏனா பேர் வச்சாங்க வீட்டில் அம்மா அப்பா ஏன் அந்த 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 வார்த்தைக்கு ஏன் நம்ம அடிமைத்தனமாக உள்ளே அடைப்பட்டு போனோம் தெரியுங்களா பொருளாதார ரீதியாக தன்னிறைவு இல்லறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடைக்கல இதான் நிதர்சனமான உண்மை இன்னைக்கு அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது ஜம்பரப்பட்டும் தவணிப்பட்டும் சல சல கையினே என் மனங்கட்டு ஏக்கமும் கொண்டு என்னமோ பண்ணுதடி குங்கும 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 குங்கு மப்புவே கொஞ்சம் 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 கொஞ்ச பூராவே அடடா எல்லாம் ஏஆர் ரகுமானுக்கும் சார் இருக்கும் சே போட்டியா வருவீங்க போல இருக்கேன் உடனே இவர் சித்திரப்பட்டு சேலைய கண்டு உனக்கு பிரியமா நீ பித்து பிடிச்சி பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா பொக்கிரி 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 ராஜா போதுமே போதுமே எதுக்கு இந்த தாஜா கலைஞர் மகளிர் உரிமை ஆயிரம் ரூபாய் வாங்குறது தானே அந்த தாஜா இன்றைக்கு சுயமரியாதையோடு தன்மானத்தோடு இல்லறத்தில் பெண்கள் வாழ்கிறோம் என்று சொன்னால் என் அன்பிற்குரியவர்களே நம் முதல்வர் செய்த மகத்தான சாதனை அந்த மனித நேயம் இருந்தால் ஒழிய இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் நீங்கள் யோசிக்கவே முடியாது நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நீங்க கம்ப ராமாயணத்துல ராமன் அவனுடைய வாயிலாக ஒரு பாடலை சொல்லுகிறார் ராமன் எப்படிப்பட்டவன் தெரியுமா அவனுடைய ஆற்றலை நான் என்னவென்று சொல்லுவது இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உயிர் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ வண்ண போரில் மழை வண்ண தன்னலே உன் கை வண்ணம் இங்கு கண்டேன் அளவிடற்காக இருக்கிறதே அப்படின்னு வியப்பதாக ஒரு பாடல் நான் இந்த பாட்டை இப்போ வரும்போது வந்தேன் இது ராமனுக்கு மட்டுமா பொருந்துகிறது இந்த பாடல் இதுல வண்ணம் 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 என்று சொன்னாலும் இதுல ஒரே ஒரு வண்ணம் தான் வெளிப்படும் மழை வண்ணத்து அண்ணலே அப்படின்னா மழை தரக்கூடிய அந்த மேகம் கருமேகம் ராமன் கருப்பு நிறம் ராமன் கருப்பு நிறம் இதான் இதன் சொன்ன நிறம் இந்த பாட்டில் ஒரே நிறம் தான் மீதி வண்ணம்ங்கிறதுக்குலாம் வேற பொருள் கை வண்ணம் கை ஆற்றல் காலின் வண்ணம் காலினுடைய அருள் ஆனால் நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன் ராமன் என்னதான் கருப்பாக இருந்தாலும் அவன் கை வண்ணம் சிகப்பாக இருக்கும் கால் வண்ணமும் சிகப்பாக இருக்கும் மொத்தத்தில் ராமன் கருப்பு சிவப்பாக இருக்கிறான் ராமன் ராமன் எங்களுக்கு உரியவன் என்று ஒரு கூட்டம் சொல்லுகிறதே அந்த கூட்டத்தை தான் ராமன் நேசிக்கிறானா என்று பார்த்தால் ராமன் என்னவோ நம்மைத்தான் நேசித்துக் கொண்டே இருக்கிறான் கருப்பும் சிவப்புமாக ராமனனுடைய மனிதநேயம் உச்சம் என்று சொன்னால் நம் முதல்வரின் மனிதநேயம் அதைவிட உச்சம் அங்கே படிக்கிறோம் இங்கே செயலிலே பார்க்கிறோம் இதைவிட வருகின்ற நாற்பது தொகுதியிலே வெல்லுவதற்கு வேறொன்றும் நமக்கு தேவையில்லை அன்பிற்குரியவர்களே நாளை நமது நாற்பதும் நமதே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்